பையன் தான். அதாவது இந்த மாதிரி மனப்பாடம் பண்ணுறது அந்த மாதிரி இருக்கும், ஒரு கோடைக்கால வகுப்பு அந்த மாதிரி தான் நம்ம நினச்சி அனுப்பினோம். ஆனால் அவன் போகும்போது போகிறதுக்கான மனசே இல்லை அவனுக்கு. திருப்பி வரும்போதும் வர்றதுக்கான மனசு இல்லை அவனுக்கு. அதனால் ரொம்ப அமைதியான பையன். ஆனால் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஏதேதோ ரொம்ப இன்னும் அமைதியாயிட்டான். ரொம்ப சிந்திச்சுட்டு இருக்கான், ஏதோ அவனுக்குள்ள வேலை செய்யுதுன்னு நினைக்கிறேன். நல்லா அருள் புரியட்டும் அவங்களுக்கு. படித்த எல்லா மாணவர்களுக்கும் அங்கே நல்ல வசதி வாய்ப்புகள், வீடுகள் போல எப்பவும் பயணம் பண்ணுற இடத்துல இருக்காது. இல்லைனாலும் அது கஷ்டமாக தெரியும். ஆனால் என்னோட பையன் அது வந்து ரொம்ப அல்லாஹ் கொடுத்ததை அக்செப்ட் பண்ணிக்கிட்டான்னு நினைக்கிறேன். அது அதில் அவனுக்கு ஒரு கஷ்டமாகவே தெரியல. இன்னும் பத்து நாள் நாளும் இருப்பேன்னு தான் சொல்கிறான். அதனால் அல்ஹம்துலில்லாஹ், இதே போல் வகுப்புகள் நடக்கிறதுக்கு அல்லாஹ் அருள் புரியும்.
என் பையன் பேர் ஆத்திஃப் இப்ராஹிம். நான் மைக்கு பிடிச்சி பேசுறதுக்கு காரணமே அவன் தான். ஏன்னா நாளைக்கு அவன் பேசணும், அதனால தான் பேசுகிறேன். சரிங்களா? ஆஹ் நல்ல மாற்றங்கள் வந்திருக்கு அவனுக்கு. ஆமாம், இன்னொன்று வந்து ஆஹ் சித்திக் பாய் அவருக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அருள் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ். ஆஹ் அடுத்த இதுல வந்து என்னன்னா, இந்த சஹாபாக்களுடைய வரலாறு, அதாவது இளைய சஹாபாக்கள் நிறைய இருந்தாங்க. அவங்களுடைய வரலாறை வந்து டெய்லி ஒரு அவங்க மத்தியில் கொஞ்சம் எடுத்து வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
அதாவது பிள்ளைங்களை சொல்லி புரிய வைக்கிறத விட அதை செய்து காட்டி சரி பண்ணணும்னு நீங்கள் சொன்னீங்க. சாலா அல்லாவோட நடத்தல அந்த Y M J இந்த உணர்வாய் உன்னை வச்சு எங்கள் ரெண்டு பிள்ளைகளுமே நல்லா அதை கற்றுக்கிட்டாங்க. அதாவது முதியோர் இல்லம், ஆஸ்பத்திரி, மனிதர்களை எப்படி பேணுவது, அதாவது மனிதத்தன்மை எப்படி பேணுவது, நாம் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது இந்த கிளாஸ்க்கு வந்த பிறகு தான் அவங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ச்சியாக செஞ்சால் இந்த பிள்ளைகள் மட்டும் இல்லை, பிற மற்ற பிள்ளைகளும் இன்ஷா அல்லாஹ் வளரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இதை தொடர்ச்சியாக செய்யறதுக்கு கொஞ்சம் முயற்சி செஞ்சால் நல்லா இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.